நாம் தொடர்ந்து ஆலயத்துக்கு சென்று கொண்டே இருக்கிறோம், தொடர்ந்து வேத வசனங்களை படித்து கொண்டே இருக்கிறோம், தொடர்ந்து தேவனோடு நாம் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வரவில்லை. அதாவது நம்முடைய பார்வைகள் மாறவில்லை, நம்முடைய சிந்தனைகள் மாறவில்லை, நம்முடைய வாயின் வார்த்தைகள் மாறவில்லை, நம்முடைய செயல்பாடுகள் மாறவில்லை. இப்படி எத்தனையோ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மாறாமலேயே இருக்கிறது. என்றாவது நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? சிந்தனை செய்து பார்த்திருக்கிறீர்களா? பேதுருவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறார், இயேசு கிறிஸ்துவோடு நடக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் நாட்கள் வருவதை குறித்து பேதுருவோடு பேசும் பொழுது பேதுரு அதை தேவனுக்கு ஏற்ற பிரகாரமாக சிந்திக்காமல் மாம்சத்துக்குரியவைகளாக சிந்திக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று பேதுருவை கடிந்து கொண்டதை நாம் பார்க்க முடிகிறது. இது முதல் தடவை நடந்தது. அதாவது தேவனுக்கு ஏற்ற சிந்தனை ஒரு மனிதனுக்குள் இல்லாமல் எப்பொழுதுமே உலக பிரகாரமான சிந்தனை, உலகத்தை சுதந்திரிக்க வேண்டும், உலகத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், உலக பிரகாரமான சிந்தனை. ரெண்டாவது பாருங்க, இயேசு கிறிஸ்துவை பேதுரு மறுதலிக்கிறார். அந்த காரியத்தை நீங்க பைபிளில் நல்லா படிச்சிருப்பீங்க. அது சொல்லும்போது கூட யாரு மறுதலித்தாலும் நான் உம்மை மறுதலிக்க மாட்டேன். எவ்வளவு உறுதியாக தேவனிடம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே பேதுரு, உறுதியாக சொன்ன அதே பேதுரு ஆண்டவரை 3 தரம் மறுதலித்தார். கூவாத கோழி கூவிற்று. ஆனால் இந்த 2 சம்பவங்களுக்கு பிறகு அதே பேதுருவினிடத்தில் வந்து யோவான் 21ஆம் அதிகாரத்தில் கேட்கிறார், யோனாவின் குமாரனாகிய சீமோன் பேதுருவே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா? முதலாவது அவன் சொல்றான், ஆம், அன்பாய் இருக்கிறேன், அதை நீர் அறிவீர்.
ரெண்டாவது தரம் கேட்கிறார். கேட்கும் பொழுது பேதுரு சொல்றாரு, ஆமுங்கிற வார்த்தை அங்கே இல்லை, நீர் அறிவீர். மூன்றாவது முறை கேட்கும் பொழுது அவன் மனம் கசந்து அழுதான். இங்கதான் நாம் எப்பொழுதும் பார்த்தாலும் நம்மை நாமே சரி செய்ய முடியாதுங்க. நமக்குள்ள ஒரு மாற்றம் வரணும்னா நமக்குள்ள வர வேண்டியவர் வரணும். பாருங்க, பைபிள் சொல்லுது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவினாலே ஆகும் என்று எழுதப்பட்டிருக்கு. தேவனுடைய ஆவினால தான் ஆகும். நாம சொல்லலாம், நாம செய்யலாம், எல்லாமே நம்முடைய மாம்ச பலத்தினால, மாம்ச அறிவினால நாம் சொல்லலாம். ஆனால் நமக்குள்ள முழுமையான மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள எனக்குள்ள வரும் பொழுதுதான் ஒரு முழுமையான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சபைகளிலே பெரிய மாற்றம் வரும், ஊழியக்காரர்கள் மத்தியில மாற்றம் வரும். அப்படியானால் நீங்கள் சிந்தித்து பாருங்க. இயேசு கிறிஸ்து சொன்னார் அப்போஸ்தலர் 1:8, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பெலனடைவீர்கள். யூதேயா, எருசலேம், சமாரியா, உலகமெங்கிலும் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை, தேவன் எதிர்பார்த்திருக்கிற அந்த வாழ்க்கை வாழ முடியும். அது வரைக்கும் யாராலையும் வாழ முடியாது. தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொள்ளாம, பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ளாம அவன் தேவனுக்கேற்ற பிரகாரமாக வாழவே முடியாது. பைபிள் அதான் சொல்லுகிற, நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. நாவை அடங்கணுமா? தேவனுடைய ஆவினால் நிரப்பப்படணும். இந்த தேவ ஆவினால் நிரப்பப்பட்ட பிறகு பேதுருடைய வாழ்க்கையில ஏராளமான மாற்றங்கள். பேதுருக்கு அப்புறமாக வந்த பவுல் அப்போஸ்தலன் பேதுருவை கடிந்து கொள்ளும் போது கூட அதை ரொம்ப சாந்தமாக ஏற்றுக்கொண்டார். அந்த இடத்துல நீங்கள் நானும் இருப்போம்னு சொன்னால், மாம்ச பிரகாரமாக இருப்போம்னு சொன்னால், நிச்சயமாக பவுலை எதிர்த்து அவனோடு வாதாடி பாருங்கள், மாற்றம் மாற்றம் பரிசுத்த ஆவியானவர்கள் மாத்திரமே வரும். ஆகையால் திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு விசுவாசிகளும் ஊழியர்களும் இந்த ஆவியானவருடைய நிறைவுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.